Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இவ்வளோ நாள் எதிர்பார்த்த சீன் தான் இந்த பார்ட்ல நம்ம பார்க்க போறோம். அட ஆமாங்க, மௌலிக்கு வந்து குணால் நந்தினியோட அஃபேர் பத்தின எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருது. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்லயே சைக்கோ பையில தான் காட்டுறாங்க. அவன் வந்து மௌலி இருக்கிற இடத்துக்கே வந்துருவான். இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பான், நான் எவ்வளவோ தடவை உன்கிட்ட சொல்லி புரிய வச்சு பார்த்துட்டேன், ஆனா நீ நம்ப மாட்ற, அதனால நான் ஆதாரத்தையே கொண்டு வந்துட்டேன். நான் இப்போ வந்து நந்தினி பிளாட்ல தங்கி இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல வந்து நல்லாவே தெரியும் நந்தினி வீட்டுக்கு யாரு வரா போறா அப்படின்னு சொல்லிட்டு. உன்னோட புருஷன் குணால் தான் அடிக்கடி அவ வீட்டுக்கு வந்து வந்து போயிட்டு இருக்கான். இதை நான் சொன்னா நம்ப மாட்டேல, இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து டிவி ஆன் பண்ணி விடுறான். அவளும் வந்து ஒரு குழப்பத்தோடய அதை பார்த்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் பார்த்து அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம எதுக்கு இவன் சொல்ற பேச்ச நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரிமோட்டை ஆஃப் பண்ணிடுறான். உடனே வந்து அவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடா அப்படிதான் பண்ணுவேன், இந்த பாரு நான் உங்ககிட்ட எத்தனோ தடவை நான் சொல்லிட்டேன், நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாத, அவங்க ரெண்டு பேரும் மேல எனக்கு அதிகமா நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ திரும்ப திரும்ப ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்க, இந்த பாரு நீ எவ்வளவு கேவலமானவனு எனக்கு நல்லாவே தெரியும், உன்ன மாதிரி ஆளை நான் என்னைக்குமே நம்ப மாட்டேன், உன்னோட பொண்டாட்டிய வச்சு ஒன்னு நல்லா வந்து அவளை பாத்துக்க தெரியல, அவ இருக்கும் போதே வேற ஒரு பொண்ணுங்க கூட சுத்திட்டு இருந்த நீ வந்து என்னோட புருஷனை பத்தி தப்பு தப்பா சொல்றியா, இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், இனிமே தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு வந்தீங்கன்னா போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவேன், புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அங்கிருந்து போயிடுவான். உடனே இவனுக்கு செமையா காண்டாவும், இவ சரியான பைத்தியக்காரியா இருக்காளே, இவளுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை எடுத்துட்டு வந்தேன், இதை பார்க்காமலே போயிட்டாளே, இவ என்ன சொல்றதுனே தெரியல இவள அப்படின்னு சொல்லிட்டு இவன் செம்மையா காண்டாயிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்ப ரோட்ல போயிட்டு இருக்கும் போது நந்தினி வந்து வெளியில வந்து ஆட்டோல எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கா. அவளை பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கு. இவ எங்க போறான்னு தெரியலையே, கண்டிப்பா அந்த ரகசிய காதலனை தான் பார்க்க போவா, இவளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஃபாலோ பண்ணி போறான். அவன் நினைச்சது உண்மைதான், அவ குணால பார்க்க தான் போயிருப்பா. ஒரு ரெஸ்டாரண்ட்ல ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் தான் குணால் நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி திருட்டுத்தனமா வந்து பாத்துக்கிறது பேசிக்கிறது, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவ வருத்தப்பட்டு சொல்ல உடனே அவன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலா பேசிட்டு இருக்கான். அவளும் வந்து தோல்ல வந்து ஆறுதலா சாய இவனும் வந்து அவள் தலைய வருடி விட்டுட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து ஒரு கை வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு. அது யாருன்னு பார்த்தாதான் தெரியுது, அது நம்மளோட சைக்கோ பைய தான். இவ்வளவு நாள் தப்பிச்சிட்டு இருந்தா நீங்க ரெண்டு பேரும் நல்லா மாட்டிக்கிட்டீங்க, இந்த வீடியோவை அந்த மௌலிக்கு அனுப்புறேன், அப்பாவை நம்பிதானே அவனும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே அவளுக்கு வந்து கால் பண்ணிட்டே இருக்கான். வாட்ஸ்அப்லயும் வந்து அனுப்புறான். ஆனா அவ பிளாக் பண்ணிட்டா போல, காலும் வந்து அட்டன் பண்ணவே மாட்றா. இவனுக்கு செம்மையா கோவம் வருது. இவ சரியான பைத்தியக்காரியா இருக்காளே, நான் என்ன சொன்னாலும் நம்பவும் மாட்டா, என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கா, இவளுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சே, எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை தூக்கி போட்டு உடைச்சிடுறான் கோவத்துல.
அப்படியே எங்க மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வேணும்னே தான் வந்து அவனோட நம்பரை வந்து பிளாக் பண்ணிருப்பான். இவன் தேவையில்லாம கால் பண்ணிட்டே இருக்கான். இவன்கிட்ட பேசினாலே எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, இவன்கிட்ட இனிமே வந்து கால் பண்ணாலும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாவ. அப்புறம் இங்க வந்து குணால் நந்தினியை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னுமே அந்த விநாயகர் சதுர்த்தி அந்த ஒரு ஊர்வலம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு போல. சோ அங்க பயங்கரமா கூட்டம் இருக்கு. எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதே இடத்துக்கு தான் நம்மளோட மௌலியும் வந்துட்டு இருக்கான். அவ கையில வந்து ஒரு தட்டு வச்சிருக்கா. அதுலதான் வந்து அந்த கிளினிக்கோட சாவியும் வச்சிருக்கா. இதை சர்ப்ரைஸா வந்து குணாலுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக அவ எடுத்துட்டு வந்துட்டு இருப்பா. குணாலை தேடிக்கிட்டே இருப்பா. ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே மாட்டாங்க. ஒரு பிள்ளையார் சிலை இருக்கும். அதுல வந்து ஒரு பக்கம் மௌலி வந்து வேண்டிட்டு இருப்பா. அதுக்கு எதுக்காப்புலதான் வந்து குணால் நந்தினியை வேண்டிட்டு இருப்பாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே மாட்டாங்க. அப்படி குணால் நந்தினி போயிட்டு இருக்கும்போது குணால ஒருத்தவன் வந்து இடிச்சிருவான். யாராது அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது அது வந்து குணாலோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. அவனை பார்த்தோன்னா, மச்சான் நீயா, எப்படா இருக்க, எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இவனை பார்த்த உடனே நந்தினி அப்படியே திரும்பி நின்னுக்கிறா. இவன் கூட இருக்கிறத பார்த்தா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் காட்டுறாங்க. இந்த டிராமாவோட ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தவங்களுக்கு இவனை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்ப மௌலி குணால் ரெண்டு பேருமே ரொம்ப வந்து அந்யோன்யமான ஒரு கப்பலா இருந்திருப்பாங்க. அப்ப வந்து இந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருந்திருப்பான், அவன் மனைவிக்கு தெரியாம. அப்ப குணால் வந்து சண்டை போட்டிருப்பான். எதுக்குடா இப்படிலாம் பண்ற, உன்னோட சொந்த மனைவிக்கு நீ துரோகம் பண்றியே, இது எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அட்வைஸ் பண்ணியிருப்பான். சோ அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு சொல்றான், மச்சான் நீ அன்னைக்கு சொன்னல அது உண்மை தாண்டா, என்னைக்கு இருந்தாலும் என்னோட பொண்டாட்டி தான் என்னோட லைஃப். அன்னைக்கு என்னமோ நான் அவ மேல இருக்கிற கோவத்துல அஃபேர் வச்சுக்கிட்டேன், அது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத இப்பதான் நான் உணர்ந்தேன். இப்ப என் கூட வந்து உறுதுணையா இருக்கிறது என்னோட மனைவி தாண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பேச பேச அவனுக்கு ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி அப்படியே கூனி குடுங்கி வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கான் எதுவுமே சொல்லாம. ஆமா மௌலி எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். ஓ மௌலியா, அது வந்து அவ கொஞ்சம் பிஸியா இருக்காடா ஹாஸ்பிட்டல் வேலையா, அதனாலதான் வரல, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி சமாளிக்கிறான். ஓ அப்படியா, சரி மச்சான் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். அப்படி போயிட்டே இருக்கும்போது மௌலியையும் பாத்துருவான். மௌலி நீயா, இப்பதான் நான் குணால பாத்துட்டு வரேன், நீ என்னன்னா இங்க இருக்க, அவ என்னமோ சொன்னா நீ வந்து பிஸியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்ற, குணால பாத்தியா, அதுவும் எங்கேயா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். ஆமா அதுவும் அங்கதான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓகே நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் யோசிச்சுக்கிட்டே போறான். ஏன்னா இவன் நிறைய தடவை கால் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா அதை வந்து அவன் அட்டன் பண்ணிருக்க மாட்டான், கட் பண்ணி விட்டுட்டே இருந்திருப்பான். எதுக்கு குணால் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த திசையை நோக்கி சொன்னானோ அதே பக்கம் இவன் நடந்து போயிட்டு இருக்கா. அங்கதான் வந்து குணால் நந்தினி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அங்க நிறைய பேர் வந்து கலர் பொடியெல்லாம் தூவி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு கலர் பொடியை எடுத்து குணால் வந்து நந்தினி கன்னத்துல தடவுறான். அதே மாதிரி நந்தினியும் குணால் கன்னத்துல தடவுறாங்க. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல பாத்துக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹக் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து ரொமான்டிக் மூடிக்கே போயிடுறாங்க. அப்பதான் நம்மளோட மௌலியோட என்ட்ரி இது எல்லாத்தையுமே அவ பாத்துடுறா. இவங்க ரெண்டு பேரும் இவ்ளோ க்ளோஸா நெருங்கி ஹக் பண்ணிட்டு இருக்கிறத பாத்துடுறா. அப்படியே அந்த தட்டை வந்து கீழே தூக்கி போடுவா பாருங்க. அந்த சவுண்டு கேட்டு தான் குணால் நந்தினி ரெண்டு பேரும் திரும்பி பார்ப்பாங்க. பார்த்து அவங்களுக்கும் பயங்கர ஷாக்கு. இவ்வளவு நாள் வந்து ரகசியமா வச்சிருந்த உறவு இப்ப அவ முன்னாடி வெளிவந்துருச்சே, நம்மளோட அஃபேர் வெளிவந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே திக்கு முக்காடி நிக்கிறாங்க. இங்க அவன் வந்து ரொம்ப க்ளோஸா அவ கையை விட இறுக்கி புடிச்சிட்டு இருப்பானா. இதெல்லாம் பார்த்து அவளுக்கு அப்படியே தலை சுத்தவே ஆரம்பிச்சிரும். அப்படியே வந்து தடுமாறுறா. அந்த நேரம் பார்த்து சோனு மழை பெய்யும். இவளோட கஷ்டத்தை பார்த்து வானத்துக்கே கண்ணீர் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரிதான் இருக்கு. அப்படியே வந்து மழை பெய்யுது. அவளோட குங்குமம் அப்படியே வந்து கரைஞ்சி ஓடுது. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் அவ அப்படியே கீழே விழுந்துடுறா. குணால் வந்து அவளை தூக்கி விட போகும்போது ஒண்ணுமே சொல்லாம போதும் அப்படிங்கிற மாதிரி கையை மட்டும் நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டு அந்த சாவியை எடுத்து அவனோட கையில குடுக்குறா. நீ ரொம்ப நாள் ஆசைப்பட்டல உனக்கு தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான சாவி தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு வேகமா ஓடி போயிடுறா. அப்பதான் குணாலுக்கு ஞாபகம் வருது, அவன் ஏற்கனவே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துட்டையும் சொல்லியிருப்பான், என்னோட வாழ்க்கையோட லட்சியமே நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், அது எனக்கான ஹாஸ்பிட்டலா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லியிருப்பான். சோ நமக்காக தான் இவ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பாப்பான். அதோட என்ன பண்ணுவான், வேகமா மௌலி பின்னாடியே வேகமா அவனும் ஓட ஆரம்பிச்சிருவான். இங்க மௌலிய காட்டுறாங்க. அப்படியே ஓடி வந்து கீழே விழுறா. அப்படியே அவளுக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இது வரைக்கும் வந்து அவளோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரோட அஃபேரை சொல்ல வந்திருப்பாங்க மறைமுகமா. அதே மாதிரி சைக்கோ பையன் சொல்லவே வேணாம். டெய்லி வந்து அவகிட்ட இவங்க ரெண்டு பேரை பத்தி அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனா அது எதையுமே நம்பாம அவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பா இல்லையா, அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே குணால் நந்தினி ரெண்டு பேரும் சுக்கு நூறா உடைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவளுக்கு ரெண்டு வகையான துரோகம் நடந்திருக்கு. ஒண்ணு, அவளோட கணவன் அவளை வந்து நேசிச்சுட்டு இருந்தவன் இப்ப அவளை விட்டுட்டு வேற ஒருத்திய விரும்ப ஆரம்பிச்சுட்டான். அதே பக்கம் தன்னோட உயிருக்குயிரா நினைச்ச தன்னோட தோழி அவளோட புருஷனையே வந்து தன்னோட கணவனா ஏத்துக்க ஆரம்பிச்சுட்டா. இவங்க ரெண்டு பேரும் பண்ண துரோகத்தை தாங்க முடியாம அப்படியே வாய் விட்டு வேகமா கத்துவா. அவளால தாங்கவே முடியாது. அப்படியே கதறி கதறி அழுவா பாருங்க. இந்த சீனை பார்க்கும்போது உண்மையாவே மனசு அப்படியே உடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவ ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு குணால் வந்துருவான். மௌலி நீ அழாத மௌலி, நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேச வருவான். உடனே இவ கையை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு, இந்த பாரு உன்கிட்ட பேச எதுவுமே இல்லை, இங்க இருந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இல்ல மௌலி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு அவன் பேச வரும்போது இப்ப போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துவா. உடனே அவனுக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடும். டக்குன்னு வந்து எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிடுவான். ஏன்னா குணால் கிட்ட அவ இது வரைக்கும் இந்த மாதிரி கத்தி பேசினதே இல்லை. குணால் கூட வந்து நந்தினிக்கு ஏத்துக்கிட்டு 2-3 தடவை கூட ரொம்ப கோவமா வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருப்பா. ஆனா மௌலி வந்து குணால் கிட்ட இவ்வளவு கோவமா பேசவே மாட்டா. அவ மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா இந்த அளவுக்கு பேசுவா. அப்போ வந்து இங்க மௌலியை காட்டுறாங்க. அவ அவளோட வீட்டுக்கு போயிட்டு அவளுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படியே வந்து அவளும் கதறி கதறி அழுதுட்டு இருப்பா. அந்த நேரத்துல குணால் கால் பண்ணுவான். குணால் என்ன ஆச்சு, மௌலி எப்படி இருக்கா, அவ நல்லா இருக்கால்ல அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. இல்ல நந்தினி, அது வந்து அவளுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போயிடுச்சு, அவ நொறுங்கி போயிட்டா, அவ ரொம்ப அலறா. அது மட்டும் இல்லாம நான் என்ன சொன்னாலும் அவ காதுல வாங்க மாட்றா. என்னை வந்து போ சொன்னா நானும் வந்துட்டேன், இதை நம்ம பொறுமையா தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் குணால், நம்ம இந்த விஷயம் அவளுக்கு தெரியவே கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு குணால் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே போனை வச்சிடுறா. அதோட மௌலியோட போட்டோவை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுறா. மௌலி, நான் வந்து உனக்கு தகுதியான ஃப்ரெண்டே இல்லை, நீ வந்து எனக்கு எவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணிருக்க, நான் என்னோட புருஷன் கிட்ட வந்து கொடுமையை அனுபவிக்கும் போது நீ தான் அவன்கிட்ட என்னை காப்பாத்தி உன்னோட வீட்டுக்கு கூட்டு வந்த, எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண, அப்படி இருக்கும்போது நான் உன் வாழ்க்கையே வந்து நரகமாக்கிட்டல, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்பதான் புரியுது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கதறி கதறி அழுதிட்டு இருக்கா. அந்த நேரத்துல டக்குன்னு அழாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிஃபை யாரோ நீட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா தான் தெரியுது அது நம்ம சைக்கோ பையன் தான். அவனை பார்த்து இவளுக்கு பயங்கர ஷாக்கு. நீயா அப்படின்னு சொல்லிட்டு இவ பயந்து போய் நடுங்கி நிக்கிறா. ஆமா ஆமா நான் தான், என்ன நான் வருவேன்னு எதிர்பார்க்கலையோ? ஓ உன்னோட அந்த குணால் வருவான்னு நினைச்சியா? அவன் இனிமே வரமாட்டான், அதுதான் அந்த மௌலிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சே, இனிமே உங்க ரெண்டு பேரோட கள்ள உறவு நிலைக்காதுமா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ, நானாச்சு பரவாயில்ல ஓப்பனா நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன், ஆனா நீ நல்லவ மாதிரி நடந்துகிட்டு உன்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டையே அப்படியே ஆட்டைய போட பார்த்தவ தானடி நீ, உன்னோட கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளவுதோ பரவாயில்ல, நீ சரியான நம்பிக்கை துரோகி, மோசமான பொம்பளைன்னா அது நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறான். அப்படியே வந்து செவத்தோட வச்சு அவ கையை போட்டு அப்படியே முறிக்கிறான். அவ வழியில கத்திட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நீங்க வந்து இதுல யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கறதெல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.
விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே, கன்னங்களில் கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே, முத்தமிட்டு உதடுகள் உளருதே, ஏன் இந்த சாபங்கள் நான் பாவம் இல்லையா? வீதி கண்ணா மூச்சு விளையாட நம் காதல் பொம்மையா?